Neelakurinji என்பது அக்காந்தாசி குடும்பம் மற்றும் ஸ்ட்ரோபிலாந்தஸ் இனத்தை சேர்ந்த ஒரு புதர் செடியாகும். உலகில் சுமார் இருநூற்று ஐம்பது வகையான ஸ்ட்ரோபிலாந்தஸ் இருக்கின்றன. அவற்றுள் நாற்பத்தி ஆறு வகை இந்தியாவில் காணப்படுகின்றன. இந்த புதர் செடி இனங்களில் பெரும்பாலானவை அசாதாரணமான பூ பூக்கும் சுழற்சிகளை கொண்டுள்ளன. அதாவது ஒரு முறை பூ பூத்த பின்பு மறுமுறை பூக்க ஒரு ஆண்டு முதல் பதினாறு ஆண்டுகள் வரை இடைவெளி எடுத்துக் கொள்கின்றன. இவற்றுள் Neelakurinji செடிகளின் பூக்கும் சுழற்சி பனிரெண்டு ஆண்டுகளாக இருக்கிறது மற்றும் இது பூக்கும் காலத்தில் ஏராளமான அளவில் பூத்து குலுங்கும் என்பதால் மிகவும் பிரபலமான இனங்களில் ஒன்றாக உள்ளது. மேலும் உள்ளூர் பழங்குடியினர் Neelakurinji பூக்கும் காலத்தை தங்கள் வயதை கணக்கிடவும் தேனீக்கள் சிறப்பு தேனை உற்பத்தி செய்யும் காலத்தை கணக்கிடவும் பயன்படுத்துவதால் இந்த பூக்கள் ஒரு கலாச்சார மற்றும் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் உள்ளது. Kerala, தமிழ்நாடு, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் ஆகிய மாநிலங்களில் பரவியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகளில் Neelakurinji வளர்கிறது. இந்த பூக்கள் நீலகிரி மலைகளில் பெரும்பாலும் காணப்படுகிறது. இந்த பூ அதன் நீல நிறம் காரணமாக Neelakurinji என்ற பெயரை பெற்றது. ஆனைமலை மலைகள், பழனி மலைகள், பாபா புந்தாங்த்ரி, குத்ரேமுக் மற்றும் பில்கிரி ரங்கநாத சுவாமி கோவில் புலிகள் காப்பகத்திலும் Neelakurinji பூக்கள் வளருகின்றன. பொதுவாக முப்பது முதல் அறுபது சென்டிமீட்டர் உயரம் வரை வளரும் இந்த பூக்கள் மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகளில் சுமார் ஆயிரத்து முன்னூறு முதல் இரண்டாயிரத்து நானூறு மீட்டர் உயரத்தில் வளருகின்றன. Neelakurinji பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஜூலை மற்றும் அக்டோபர் நடுப்பகுதியில் பூக்கிறது. கடைசியாக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டில் பூத்தது. அடுத்த முறை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு பூக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பூச்செடி மிக நீண்ட செயலற்ற காலத்தை கொண்டுள்ளது. இதன் போது அதன் நிலத்தடி தண்டுகளில் ஆற்றல் மற்றும் ஊட்டச்சத்துக்களை சேமிக்கிறது. சுற்றுச்சூழல் நிலைமைகள் சாதகமாக இருக்கும்போது அதே இனத்தை சேர்ந்த மற்ற தாவரங்களுடன் ஒத்திசைந்து பூ பூத்து வண்ணம் மற்றும் வாசனையின் கண்கவர் காட்சியை உருவாக்குகிறது. பூக்கள் பின்னர் விதைகளை உற்பத்தி செய்கிறது மற்றும் வாழ்க்கை மற்றும் இறப்பு சுழற்சியை தொடர்கிறது. Neelakurinji கலாச்சாரம் மற்றும் சூழலியல் காரணங்களுக்காக முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. உள்ளூர் பழங்குடியினர் இந்த பூக்களை புனிதமாக கருதுகின்றனர். மேலும் அவர்கள் பூ பூக்கும் காலத்தை வைத்து தங்களது வயதை கணக்கிடவும் தங்கள் பண்டிகைகளை கொண்டாடவும் பயன்படுத்துகின்றனர். இந்த பூக்கள் தேனீக்களுக்கு தேனுக்கான ஆதாரமாகவும் உள்ளது. தேனீக்கள் இந்த பூக்களில் இருந்து அரிதான மற்றும் மருத்துவ குணம் மிக்க தேனை உற்பத்தி செய்கின்றன. Neelakurinji செடிகள் காலநிலை மற்றும் வாழ்விடங்களில் ஏற்படும் மாற்றங்களுக்கு உணர்திறன் உடையது என்பதால் இது சுற்றுச்சூழல் அமைப்பின் ஆரோக்கியத்தையும் குறிக்கிறது. Neelakurinji மேற்கு தொடர்ச்சி மலைகளின் வளமான பல்லுயிர் பெருக்கத்தின் ஒரு பகுதியாகும்.